அருள்மிகு ஆனைமலை ஸ்ரீ மாசாணியம்மன் ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எல்லாருக்கும் மாசாணி அம்மனை பற்றி ஒரு சில கேள்விகள் இருக்கு. யார் அவங்க, மாசாணி அம்மன்கிறவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்ட ஒரு தெய்வம் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன மாசாணியம்மன் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்காங்க. 17 அடி நீளத்தில் பொதுவாக எல்லா கோவில்களிலுமே வந்துட்டு கருவறை வந்துட்டு நின்ற வாக்குலையோ அல்லது உட்கார்ந்தபடியோ தான் நமக்கு கருவறை இருக்கும். ஆனால் நம்மளுடைய மாசாணி அம்மன்கிறவங்க பார்த்தீங்கன்னா 17 அடி நீளத்தில் மல்லாந்து படுத்த வாக்கில் நமக்கு வந்து அருள் கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் லேட் ஆகும், இந்த முறை தடங்கள் ஆகாது, நடந்துடும்,
ம். அவன் மூலியமாவே இல்லை நம்ம வேற யார் மூலியமா?
நடக்கும்.
சரி சரி சரி.
வேறு யார் மூலியமாக உனக்கு தேவை இடம் விற்கணும், அவங்க மூலியமாக தான் விற்கணும்னு நீ நினைக்கிறியா?
அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
உனக்கு தேவை அந்த இடம் விற்கணும், அவ்வளோதான்.
விற்கணும் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் விற்று கொடுக்குறேன்.
சரி சரி.
சரியா? இன்னும் 3 வெள்ளிக்கிழமை கூட வருவாங்க, கேட்பாங்க.
ம் ம்.
இடத்த விலை காட்டுவேன், இடத்த கொடுத்துருவேன். நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும், மாற்றி மாற்றி சொல்ல மாட்டேன்.
சரி சரி. இல்லை வேறு ஒன்றும் இல்லை.
சரியா? ஒரே பதில் தான், நான் விற்று கொடுக்குறேன்.
ம் சரி சரி.
கல்யாண பேச்சு என்னாச்சு?
கல்யாண பேச்சு இன்னும் தொடங்கலை. அவங்க அதுக்குள்ளே வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு வந்து பேசலாம்னு சொல்லியிருக்காங்க.
பேத்தி
பேத்தி சென்னையிலேருந்து இப்போ நைட்டு வந்திருக்கிறா. இன்னும் ஒரு வாரத்தில் இங்கே ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாள். எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. யாரும்.
நடக்கிற பேச்சுவார்த்தை அத்தனையும் உனக்கு சாதகமாக இருக்கும்.
சரி சரி.
சரியா? நல்லபடியாக அந்த இடத்த நான் முடிச்சு கொடுப்பேன்.
ம் சரி சரி. எனக்கு கால் வலி தான்.
கொஞ்சம் வலிக்கிட்டே வலிக்குது. முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
முத விட
இன்னைக்கு அமாவாசை, உங்களுக்கு மட்டும் ஒரு நாள் சுற்றிக்கோங்க.
ம் ம்.
வயசு
17.
வயசுக்கு மீறின பேச்சு, வயசுக்கு மீறின நடவடிக்கை, சேர்க்க சரியில்லை.
ஆமா அச்சோ. ஆமா. ஆமா.
சரியா? பெத்தவளை கேட்காத கேள்வி கேட்பான்,
கேட்டான் கேட்டான் எல்லாம் கேட்டான் எல்லா எப்பயுமே.
பெத்தவளை கேட்காத கேள்வி கேட்பான்.
ஆமா.
சரியா? சேர்க்க சரியில்லை, வம்பு வழக்குன்னு சிக்குவான்.
ம். ம்.
சிக்குனானா?
சிக்கிக்கிட்டு தான் இருக்கிறான்.
சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
வம்பு வழக்கு சண்டை கோர்ட்டு கேஸு பிரச்சனை
சொல்லிட்டு தான்.
ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு வந்துட்டான், தப்பிச்சே விட்டான்.
வந்துட்டானா?
ம். பதியில் அப்படி படிச்சிட்டு இருந்தவன் இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே, எனக்கு அதுதான் வேதனை. சிவபுராணம் போய் அப்படி படிப்பானே சிவனுக்கு இவன் எப்படி சாப்பிட்டு.
என் இடத்துக்கு வர சொன்னா வருவானா?
அது நீ பார்த்து முடிவு பண்ணாயா?
என் சன்னிதானத்துக்கு அவனை கூப்பிட்டு வந்து நிறுத்து.
ஆமா.
சரியா?
வருவோம்.
என் சன்னிதானத்துக்கு வருவான், கூப்பிட்டு வந்து நிறுத்து. நல்லா இருந்த பையன், அவனை பத்தி நான் சொல்றேன், நீ சொல்லாத.
அச்சோ, அவனாட்டல.
நல்லா இருந்த பையன், ஒழுக்கமா இருந்த பையன்.
அம்மாயா,
சரியா? குறைஞ்சது இந்த 8ல இருந்து 6 மாசத்துக்குள்ளதான் இவ்வளவு ஆட்டம் போட்டிருக்கிறான்.
அதேதான் சாமி,
8ல இருந்து 6 மாசத்துக்குள்ளதான் இவ்வளவு ஆட்டம்.
அதேதான்.
சேராத பேச்சு, குடி.
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை.
மறுபடியும் வம்பு வழக்குன்னு போவான், பிரச்சனையில இழுத்து விடுவாங்க. நீ என்ன நினைக்கிற?
அவன் ஒழுங்கா வந்து
நல்லா இருந்த பையன் ஏன் இப்படி ஆனான்னு உனக்கு ஒரு யோசனை இருக்கும்ல? நீயும் அந்த அம்மாவை தான் படைக்கிற, உன் இடத்துல அவ இருக்கிறா.
ஆமா ஆமா ஆமா
சரியா? நீ பல பேருக்கு புத்தி சொல்ற.
ஆமா
நல்லா இருந்த பையன் ஏன் இப்படி ஆனான்னு உனக்கு ஒரு யோசனை இருக்கும்ல?
ஆமா, இருக்குது.
நீ நினைச்சது சரி. நீ என்ன நினைச்ச?
இப்படி பண்றானே, ஏதாச்சும் வண்டி வச்சுட்டானா?
யார நினைச்ச?
என் தாயை தான் நினைக்கிறேன் 24.
நல்லா இருந்த பையன் இப்படி பண்றானே, உன் இடத்த கெடுக்கணும், ஆ?
ம்
உன் இடத்த கெடுக்கணும்னு நினைச்சவங்க உன்னோட அடிவேர்ல கை வச்சா தானா சரியுமா?
ம் சரியும்.
அதுக்காக பண்ணி.